வணக்கம், Mathaji Veera Janaki பேசுகிறேன். தாய், தந்தை, குரு, கடவுள் அனைவரையும் வணங்கி என் அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எனக்கு வலது காலில் நான்காவது விரலுக்கு ஒரு இன்ச்சுக்கு கீழே தரையில் படும்போது வலி இருந்தது. பிறகு அந்த இடத்தில் ஓட்டை ஏற்பட்டது. டாக்டரிடம் சென்று காண்பித்தேன். அவர் இதற்கு ஆசிட் ஊற்றிதான் குணப்படுத்த வேண்டும், உன்னால் இதை தாங்க முடியாது, அதனால் வேறு ஏதாவது சுலபமாக வழி இருக்கிறதா என்று தேடிப்பார் என்றார். வீட்டிற்கு வந்தேன். எனது சிறிய அத்தை மகன், ஏன் இப்படி காலை வைத்து நடக்கிறாய் என்றான். காண்பித்தேன். இதற்கு போயா இப்படி நடக்கிறாய், இரு வருகிறேன் என்று மெடிக்கலில் சென்று நான்கு பேண்டைடு வாங்கி வந்தான். ஜான்சன் பேண்டைடு ஒன்று போட்டுக்கொண்டேன். அது விழும்போது அடுத்ததை போடுவேன். இப்படியே நான்கு பேண்டைடையும் போட்டேன். போட்டு முடித்த பிறகு பார்த்தால் அந்த இடம் நார்மலாகி விட்டது. காலில் ஓட்டை இல்லை, வலி இல்லை, எதுவுமே இல்லை. இந்த இதை ஆணிக்கால் என்று சொன்னார்கள். இதற்கு இரண்டு ரூபாயிலேயே எனக்கு குணமானது. நீங்களும் செய்து பாருங்கள். ஆணிக்காலுக்கு மெடிக்கலில் போய் பேண்டேஜ் வாங்குறப்ப ஆணிக்காலுக்கு பேண்டேஜுன்னு கேட்டு வாங்கணும். அப்போ அவங்க அதுக்குள்ளே பேண்டேஜ் தருவாங்க. அந்த பேண்டேஜை எந்த இடத்துல அந்த மருந்து இருக்கோ அந்த பகுதியை நமக்கு வலி உள்ள பகுதியில் போட்டுக்கணும். அதுவும் விழறப்ப அடுத்த பேண்டேஜ் போடணும். அடுத்து அடுத்து விழுந்த பிறகு விழுந்த பிறகு கண்டினியூஸாக போட்டு குணமாகிற வரைக்கும் போடணும். எனக்கு நாலு பேண்டேஜ் போட்டாலே சரியாயிடுச்சு. ஒவ்வொருத்தருக்கும் உடலில் வேறு வேறு, அதனால் நீங்கள் தொடர்ச்சியாக போட்டிங்கன்னா குணமாயிடும். இன்னும் இது போன்ற என் பல அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.